السلام عليكم ورحمة الله وبركاته صلوا عليك يا رسول الله وسلم عليك يا பிவல்ல வேந்தர் நபிகள்க்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை பதில்லை சங்கை நபிகள் அங்கம் முன்னே தங்கம் ஜொலிப்பதில்லை நபிகள் அருகே இருந்தால் அத்தருமணப்பதில்லை நபியின் கருத்தை சுவைத்தால் கரும்பும் இப்பதிலா சலீபல்லா சலா யாரூலல்லா சலா யா அமிபல்லா சல பூமி பொன்மொழி முன்ன தகம் நய பாதில்லை கோபியின் கூட நடந்தால் குடையும் தேவையில்லை ஏகன் தூதர் குரலை கேட்டோர் இசையை ரசிப்பாதில்லை தானபீடம் பழ குழந்தை தாயிடம் செல்வதில்லை யார சூலல்லா சலா யா அபிபல்லா சலா யார் சூலல்லா சலா யா அபிபல்லா சலா மன்னர் நபிகள் வசிக்கும் பேற்றை மாளிகை இல்லை தன்னோடிருக்கும் ஏழ்மையை தவிர வசதியை விரும்பவில்லை பெருமான் நபிகள் எழுதும் பேரு பேனா பெறவே இல்லை உம்மி நபிகள் படிக்கும் பாக்கியம் நூல்கள் பெறவில்லை வல்லபிகள் வழங்கும் நேரம் வான்மலை பொழிவதில்லை அள்ளி கொடுத்த கரத்தை பார்த்து ஆகாயம் சிவப்பதில்லை பாசனபியின் வயிற்றை முழுதாய்

அரபு மொழிக்கு கிடைத்த பெருமை அயல் மொழி எதுவும் பெறவில்லை அறுபத்து மூன்று அடைந்த மகிமை அடுத்த இல்லை முஹம்மது நபியின் முகமலர் போல முன்னும் பின்னும் இல்லை அவர்களைப் போல அவர்களை தவிர அவனியில் எவருமில்லை பார்த்ததில்லை ஒட்டு சட்டை அணிந்த நெருக்கம் ஒன்றும் பெறவில்லை முகமது நபியை கனவில் காண கிருபை செய்வாயா அல்லா நபியுடன் சொர்க்கத்தில் இருக்க கிருபை செய்வாயா அல்லாஹூ அல்லா சலா யா அபிபல்லா சலாம் வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை அலைக்கும்